இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா John Deere கம்பெனி தயாரிப்பு 5405ங்கிற ஒரு 4 wheel drive full option வண்டி.
டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும்,
அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும்.
விற்பனைக்கு வந்திருக்க இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year 2022 model வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2900 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் ஒரு 70% பக்கமாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% உள்ளது.
இந்த வண்டியோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, டபுள் கிளச் ஆப்ஷன் உள்ளது. இது ஒரு 4 வீல் டிரைவ் வண்டி. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டை அழிக்க பயன்படும் க்ரீப்பர் கீர் வசதி உள்ளது. இந்த வண்டியோட கீர் கான்செப்ட் பொறுத்தளவுக்கு சிங்க்ரோமிஸ் கீர் பாக்ஸ் உள்ள வண்டி இது. வண்டியை பொறுத்தளவுக்கு ஹைட்ராலிக் சர்வீஸ் வந்து சமீபத்தில் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பம்பர் உள்ளது.
இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா 63 HP. Creeper gear பயன்படுத்தி வாழைக்காட்டு ஓட்டுறதுக்கு இது ஒரு அருமையான வண்டி. ஏன்னா இது ஃபுல் ஆப்ஷனில் இருக்குது, 4 வீல் டிரைவ் எல்லாமே இருக்குது இந்த வண்டியில்.
இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு CRDI engine, அதனால் மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த tractor பொறுத்தளவுக்கு ஈரோட்டில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. வண்டியும் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பதிவெண் தான். இந்த 5405 63 HP CRDI 4 wheel டிரைவோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 12,70,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. புது வண்டி இன்றைக்கி ரேட்டுக்கு 15.75 லட்சம் ரூபா வருது. டாப்பெல்லாம் போடும்போது 16 லட்சத்துக்கு மேலே தாண்டுது. வண்டியும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஹைட்ராலிக் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நமது சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.